ஓம் ஸ்ரீ சுந்தர மகாலிங்கமே போற்றி போற்றி. சதுரகிரியில் வீற்றுள்ள ஸ்ரீ சுந்தர மகாலிங்கம் வழங்கிய அருளுரை. சதுரகிரியின் உச்சத்தில் சுந்தரனாய் வீற்றிருந்து உலகம் எனும் இந்நிலையில் இயங்குகின்ற உயிர்களைக் காப்பதுடன் ஈர்த்தும் அணைக்கின்றேன். ஏன் யாம் மலையின் உச்சியில் வீற்றுள்ளோம் என்றே சிந்திக்கும் தேவியே, அன்பின் உச்சத்தினை அனைவரும் தீண்ட வேண்டும் என்பதே எமது மூலச் செயலாகும். ஆத்ம அணு வெளிப்படுத்தும் ஓர் அற்புத ஒளியே அன்பு எனில் மனிதர்களும் ஏனைய உயிரினங்களும் அதனை தீண்டினால் மாத்திரமே பிறவி சுழல் நீங்கும். பிறவி போராட்டம் என்பதே வேண்டாம் என்றே சிந்திக்கும் மனிதர்கள் உணராது செயல்படுகின்றனர். மனித பிறவியின் உச்சம் என்பது ஆன்மாவினை உணர்தல் ஒன்றே. அதனை அடைய வேண்டும் என்பதே ஆன்மாவினுடைய நோக்கமுமாகும். ஒரு மனிதன் தன்னை உணர்தல் எனும் செயலின் மூலம் ஆன்மாவினை உணர்ந்து தெளிந்து அன்பினில் திளைத்து சிவத்தை அடைகின்றான். சிவத்தை அடையாதவரை ஒவ்வொரு ஆன்மாவும் தான் ஏற்ற மானுட பிறவியை சுழற்சியிலேயே இருத்தி இருக்கும். இதனை உணர வேண்டியதே மனிதனின் அதிமுக்கிய பிறவி நோக்கமாகும். தனது ஆன்மாவின் ஆற்றலை உணர வேண்டும், அதனையே சிவத்தினை உணர வேண்டும் என்றுமே உரைத்து இருப்பர். சிவமே அன்பு எனும் மாற்று நாமத்திலும் அழைக்கப்படுகின்றது. அன்பு என்பது செயல்படுத்த இயலக்கூடியதே. அது அறிவிற்கும் எட்டுவது அன்பு ஒன்றே. அதற்கான உணர்வினையே சிவம் என்றும் அழைத்து இருப்பர். அதன் இறுதியில் உருவாகும் நிர்மல தன்மையினையே ஆன்மா எனும் ஜோதி சொரூப ஒளி என்பர். ஒரு மனிதன் இறைவனை அடைய வேண்டுமெனில் முதலில் அன்பினை அறிய வேண்டும். அன்பினை அறிவினில் ஏற்றிட உதவிடும் கருவியே பக்தி எனும் ஒரு வகை மார்க்கமாகும்.
பக்தி செய் என்றே உரைக்கப்பட்டதன் மூல நோக்கம் அன்பு எனும் அருள் சக்தியினுள் மனிதன் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்கே. முழுமையான மாயையில் உழல்பவன் சிறிதேனும் பக்தி செய்தால் இறைவனின் அருள் சக்தியினுள் பிரவேசிப்பான். அன்பினை முதலில் பக்தி எனும் மார்க்கத்தினுள் பிரவேசித்தால் மட்டுமே உணர இயலும். அதன் பொருட்டே தெய்வங்களும் உருவாக்கப்பட்டன. பக்தி செய்யும் ஓர் மனிதன் சில காலம் சென்ற பின்னர் பக்தி எனும் நிலையிலிருந்து சரணாகதம் எனும் நிலைக்கு உயர்த்தப்படுவான். இம்மாற்றம் என்பது அறிவிற்கும் எட்டாது, விழிகளுக்கும் புலப்படாது. ஆயினும் உள்மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். உணர்ந்தவர்கள் உரை உரைத்து இருப்பர். பக்தியின் அடுத்த படிநிலை சரணாகதமே. மனிதர்கள் சரணாகதத்தை பற்றினாலும் பக்தி மார்க்கத்தை முழுமையாக துறக்க இயலாது வாடுகின்றனர். என்று அனைத்தும் இறைவன் செயல் என்பது திண்ணமாய் ஏற்கப்படுகின்றதோ அன்றே பக்தி நிலை மாயமாய் மறையும். சரணாகதத்தினை மட்டுமே தீண்டி வாழ்கின்ற மனிதன் வெகுவாய் மாற்று நிலையான நிர்மல நிலையினை எய்திடுவான். அனைத்தும் இறைவன் செயல் எனும் தத்துவம் மறைந்து இறைவனும் நானும் ஒன்றே என்கின்ற தத்துவமசி நிலையும் உருவாகும். ஓர் அற்புத சத்தியம் என்பது யாதெனில், அனைத்து நிலைகளிலும் அன்பு ஒன்றே இணைக்கும் பாலமாக அமையும். ஒரு மனிதனின் பக்தியிலும் அன்பு உணர்வு ஒன்றே ஓங்கியிருக்கும். அம்மனிதனின் சரணாகத நிலையிலும் அன்பு ஒன்றே ஓங்கியிருக்கும். நிர்மல நிலையிலும் முழுமையாய் செயல்புரிவது அன்பு ஒன்றே. ஏன் மனிதர்கள் இந்நிலைகளை அடைய போராடுகின்றனர் எனில், அறியாமை எனும் மாயை நிலையே காரணம். எனில் ஒரு மனிதனின் இயற்கையான குணமே நிர்மலத்தன்மையாகும். தன்னுள் ஒளியாய் வீற்றுள்ள ஆன்மாவினையும் அதன் நிர்மலத்தன்மையினையும் அடைய ஒரு மனிதன் போராடக்கூடாது. ஆற்று நீர் போல் செல்லும் திசையெல்லாம் பயணித்தால் இறுதியில் இறைவனாம் கடல் நீரை சென்று அடைந்து விடலாம். இதனை உணரவிடாது தடுப்பதே மாயை. தன்னால் எளிதாய் ஆன்மாவினை உணர இயலும், இறைவனை அடைய இயலும் என்பதனை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஏனெனில் அனைவரும் தன்னுள்ளே ஆன்மா எனும் இறைவனை ஏற்றுள்ளீர்கள். ஒரு மனிதன் நிர்மலத்தன்மையினை அடைந்துவிட்டால் என்ன நிகழும் என்றே சிந்திக்கும் நிலை உணர்ந்தோம். அதனை கடந்தால் பல அற்புத நிலைகள் உண்டு. அதனை எந்த ஒரு தெய்வமும் மனிதனின் அறிவினில் பதிந்திடும் வண்ணம் எடுத்துரைக்க இயலாது. ஏனெனில் நிர்மலத்தன்மையில் அறிவும் உணர்வுமே அற்று போய்விடும். அறிவுமில்லை உணர்வுமில்லை எனில் அம்மனிதன் ஓர் சவமாவான். அவனே சிவனும் ஆவான். ஏனெனில் அதன் பின்னர் வாழ்கின்ற மனித வாழ்வு என்பது தேவ வாழ்வாகவோ சித்தர்களின் வாழ்வாகவோ அமைந்துவிடும் எனில் உணர்வுகளற்ற அந்நிலை என்பது மனித வாழ்வின் உச்சமான நிலையாகும். மனிதர்கள் அந்நிலையினை அடையும் வரை உடல் கொண்டு வாழ்ந்திடவும் இயலும். இருப்பினும் அகங்கார மாயை விழித்து கொண்டே இருக்கின்றது. அன்பான மானுடர்களே, எம்முள் ஒரு துளி ஜீவனாய், பரம ஜோதியின் ஒரு துளி ஆத்ம ஜோதியாய் இப்புவியினில் வாழ்கின்ற உங்களுக்கு எளிதாய் பக்தியை புகட்டி சரணாகதத்தினை உணர்த்தி நிர்மல நிலைக்கு ஈர்த்திடவே அகத்திய ரிஷிகள் முனைகின்றார். அன்பினை ஆழமாய் பற்றுங்கள். அறிவினையும் புறம் நீக்கி சரணாகத நிலையின் தன்மையுடன் உட்கலந்து நிர்மல சக்தியினை பெற்றிடுங்கள். இறைவனே உரைக்கின்றார் என்பதனை உங்களது அறிவு ஏற்காதவரை அகந்தை நடமாடிக்கொண்டே இருக்கும். அகத்தியர் பணியினை ஏற்றுக்கொண்டு அன்பினை மாத்திரமே வெளிப்படுத்தி இறை ஞானமாகிய உங்களது ஆன்மாவினை உணர்ந்து அதன் பூரண அன்பினையும் ஏற்று அனுபவியுங்கள். உங்களது துக்கங்களும் துயரங்களும் பெரும் மாயையாகும். அதனை விட்டு விலகுங்கள். சிறிது காலம் தொடர்ந்து கொண்டே இருக்கும், பொருட்படுத்தாது பயணியுங்கள். வலியும் வேதனையும் உருவாவது பெரும் மாயையாகும். ஏனெனில் எந்த ஒரு ஆன்மாவும் பேரானந்த அன்பு எனும் அருட்சுவையினை மாத்திரமே வெளிப்படுத்த இயலும். உணர்வதற்கு முயலுங்கள், அன்றி அகத்தியரை சரணடையுங்கள். எழுச்சியோடு வாழ்ந்திடவே பூரண ஆசிகள். பாருங்க, இந்த செய்தியில் ஸ்ரீ சுந்தர மகாலிங்கம் சதுரகிரியில் வீற்றுள்ள ஐயன் அவர்கள் இந்த செய்தியை வழங்கியிருக்காங்க. இந்த செய்தியானது அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்திலே சென்று நீங்கள் பாருங்கள்.
அங்கே என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது யுகமாற்றம் நிகழ்ந்து விட்டது. சத்திய யுகம் பிறந்த
பிரம்மதேவர் தன்னுடைய முதல் அருளுரையை வழங்கியுள்ளார்.
அனைவரும் இந்த சிவபெருமான் உரைக்கின்ற செய்திகளை
முழுமையாக கேட்டு அன்பினில் திளைக்க வேண்டும் என்பதே அவருடைய பெரும் விருப்பமாகும். ஒரு மனிதன்
அடைய வேண்டுமெனில் முதலில் அன்பினை அறிய வேண்டும். ஒளிதான் அன்பு, அன்புதான் ஒளி அப்படின்னு வேற சொல்கிறாரு. ஆத்ம அணு வெளிப்படுத்தும் ஓர் அற்புத ஒளியே அன்பு.
அன்பா இருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஒளியானது பெருகி இருக்கும். தன்னால் எளிதாய் ஆன்மாவினை உணர
அடைய இயலும் என்பதனை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பனை ஆழமாய் பற்றுங்கள். அதுக்கு தான் அன்பை வர வைக்கிறதுக்கு தான் பக்தி என்ற நிலையிலும், பக்தி தாண்டி அதுக்கப்புறம் சரணாகத நிலையிலையும் மாறிடும், மாறணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாரு. இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னால அகத்தியரை சரணடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த அன்பாலயத்தில் அகஸ்திய மகரிஷிகள் தான் உயர் சத்குருவாக இருந்து இதனை எல்லாம் செய்து கொண்டு உள்ளார். அகஸ்திய மகரிஷிகள் இந்த யுகமானது சத்தியயுகமாக மலர்ந்து விட்டது என்றும் அறிவித்து விட்டார்கள். இனி இந்த கலியுகத்தில் சத்தியயுகம் மலர்வதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ உள்ளது. அனைவரும் இதனை உணர்ந்து செயல்புரியவும். நன்றி.